சோமவார வழிபாட்டு மிக முக்கியமானதாக ஏன் கருதப்படுவதென்றால், சோமவார வழிபாட்டினை பற்றி, அதனுடைய விரதத்தினை பற்றி நம்மளுடைய திருவிளையாடல் புராணத்திலே பரஞ்சோதி மாமுனிவர் மிக அற்புதமாக சொல்லியிருக்கின்றார். நம்முடைய தமிழ்நாட்டிலே, தமிழ்நாடு அல்லாத பிற மாநிலங்களிலும் மூவேந்தர்களுடைய ஆட்சி காலத்தில் ஒரு முறை மழை பெய்யாது பஞ்சம் ஏற்பட்டது. அப்பொழுது இந்த பாண்டிய நாட்டை ஆளுகின்றவர் உக்கிரம பாண்டியன், சோமசுந்தர பாண்டியனின் அருந்தவ புதல்வர். சோமசுந்தர பாண்டியன் யார் என்று கேட்டால் அவர்தான் நம்முடைய சோமசுந்தர கடவுள். அவருடைய திருமகனாக அவதரித்தவர் உக்கிரம பாண்டியன் எனப்படும் முருகப்பெருமான். அந்த உக்கிரம பாண்டியர் மற்றும் சேரர்கள், சோழர்கள் இவர்களுடைய காலத்திலே பஞ்சம் வருஷிக்க இதற்கு என்னதான் தீர்வு என்று கேட்கும் பொழுது அகத்திய முனிவரிடையே சென்று இதற்கு தீர்வினை கேட்கின்றனர். அகத்தியர் சொல்கின்றார், நீங்கள் மழைக்கு அதிபதியாக இருக்கும் வருணன், அவனுக்கு தலைவனாக இருக்கக்கூடிய இந்திரனை சென்று பாருங்கள், உங்களுக்கு வந்து அந்த பஞ்சம் தீர வாய்ப்பு உண்டு. ஆகவே உங்கள் நாட்டில் கோள்நிலை திரிந்திருப்பதாலும் இதற்கு ஒரே வழி இந்திரன் மட்டும்தான் என்று கூற, அவர்கள் இந்திரனை எவ்வாறு நாங்கள் இங்கிருந்து தேவலோகம் சென்று காண்பது என்று கேட்க, நீங்கள் முறையாக சோமவார விரதம் இருங்கள், அப்பொழுதுதான் உங்களுக்கு இந்திரனை காணும் வாய்ப்பு கிடைக்கும் என்று கூறுகின்றார்கள் அகத்தியர். அதே போல இவர்கள் சோமவாரம் விரதம் இருந்து முறையாக அதன் பயனா இந்திரலோகம் செல்கின்றனர். இவர்கள் மூவரையும் இந்திரலோகம் சென்ற பின்பு முறையாக வரவேற்ற இந்திரன் அவர்களுக்கு சரியாசனம் தராமல் தமக்கு கீழே இரண்டு மூன்று இருக்கைகளை அமைத்திருந்தான். அதிலே சோழலும் சேரரும் அந்த இருக்கையிலே அமர்ந்து கொள்ள உக்கிரபாண்டியர் மட்டும் இந்திரனுடைய அருகிலே சரியாசனத்தில் அமர்ந்தார். இதனால் உக்கிரம பாண்டியனுக்கு இந்திரன் மேல் இந்திரனுக்கு உக்கிரம பாண்டியன் மேல் கடும் கோபம் வருகிறது. இருப்பினும் இவர்கள் இருவருக்கும் சேரருக்கும் சோழருக்கும் முறையான பரிசளித்து அவர்களுக்கு மழை பெய்ய அருள் செய்து அவர்களை அனுப்பிவிடுகின்றான். அதே போல சேரர் சேர நாட்டிலும் சோழ நாட்டிலும் மழை பெய்து அங்கே பஞ்சம் தீர்கிறது. ஆனால் பாண்டிய நாட்டில் மட்டும் பஞ்சம் தீரவில்லை. அதன் பிறகு அதனை பெரிதும் கண்டுகொள்ளாது உக்கிரம பாண்டியன் இருக்கும் பொழுது ஒரு நாள் கானகத்தில் வேட்டையாட செல்லும் பொழுது அங்கே நான்கு மேகங்கள் விளையாடி கொண்டிருப்பதை பார்த்து அதை சிறைபிடித்து விடுகின்றான். அதன் பிறகு இந்திரன் அதை விடுவிக்க சொல்ல அதற்கு மறுத்த பாண்டியன் மீது இந்திரன் போர் தொடுக்க இந்திரன் முடி மீது வலையெறிந்த அந்த படலம் அங்கேதான் தோன்றுகிறது. சிவபெருமான் அளித்த அந்த வலையினை எடுத்து இந்திரன் மேல் வீச இந்திரன் முடி கீழே விழுந்தது. அதன் பிறகு இந்த உக்கிரம பாண்டியனுடைய வலிமையினை அறிந்த அந்த இந்திரன் மேகங்களை விடுவிக்குமாறும் உமக்கு மழையை தருமாறும் த தருகின்றேன் என்றும் வாக்களிக்க, அதற்கு உக்கிரம பாண்டியன் உமது வாக்கின் மீது எனக்கு நம்பிக்கை இல்லை என்று மறுத்துவிட, அதன் பிறகு அங்கே இருந்த ஒரு வேளாளன் ஒருவன் உக்கிரம பாண்டியனிடத்திலே நாம் உமக்கு வந்து ஒப்புதல் கொடுக்கிறேன், அவர் மழை பெய்ய வைப்பார், தாங்கள் தயவு கூர்ந்து இந்த மேகங்களை அவிழ்த்து விட வேண்டும் என்று கூற, அதன் பிறகு உக்கிரம பாண்டியன் மனம் இறங்கி மேகங்களை அவிழ்த்து விட, அதன் பிறகு பாண்டிய நாட்டில் மழை பொழிது அந்த பஞ்சம் நீர்ந்ததாக ஒரு வரலாறு அற்புதமாக பரஞ்சோதி மாமுனிவர் திருவிளையாடல் புராணத்திலே அருளியிருப்பார்கள். இந்த புராணத்திற்கு மிக முக்கிய காரணமாக அமைந்தது சோமவார விரதம். சோமவார விரதம் இருந்துதான் அக்காலத்திலே பஞ்சத்தையே நமக்கு தீர்த்திருக்கிறார்கள். சீமந்தி நல நலராஜனின் பேர பேத்தியாக இருந்தவள், சந்திராந்தகன் பேரன் அவனுடைய மனைவியாக இருந்தவள் சீமந்தி. அவர்களுக்கு பிறக்கும் பொழுதே அவருடைய ஜாதகத்தில் பதினான்கு வயதிலே மங்களனான் இழப்பாள் என்ற அந்த குறி இருந்தது. இருப்பினும் அவள் முறையாக சோமவார விரதம் இருந்தால் மைத்ரியை என்ற முனிவரினுடைய மனைவியின் அறிவுறுத்தலின்படி சோமவார விரதம் இருந்து தன்னுடைய கணவன் இறந்தாலும் அவளை மீட்டு நாகர் உலகத்திலிருந்து மீட்டு வந்தது இந்த சோமவார விரதம். ஆகவே சோமவாரம் விரதம் இருப்பவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து இன்னல்களையும் எம்பெருமான் களைவார்.